அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய கேள்வியாக எம்ஆர் பட்டினத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரி பாவ மன்னிப்பு தொடர்பான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அது என்ன கேள்வி என்றால், பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நோன்பு நோற்கலாமா என்ற அடிப்படையில கேட்கிறாங்க. இந்த கேள்வியினுடைய நோக்கம் என்னவென்றால், இப்ப பாவங்கள் நாம தெரிந்தோ தெரியாமலேயோ மனிதன் என்ற அடிப்படையில் செய்திருப்போம். அப்படி செய்துவிட்ட நாம் அல்லாவிடத்தில் இரு கையை ஏந்தி பாவ மன்னிப்பு தேடுகிறோம். ஆனாலும் அதற்கான ஒரு மன நிறைவு நம்மிடம் கிடைப்பது கிடையாது. அதனால நோன்பு வைத்து அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க ஒரு காரணமாக இருக்கலாம் என்ற அடிப்படையில தான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. நாம இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் வந்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் திருக்குரானில் ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியான் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அதாவது தங்க தனக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறான். அப்ப அல்லாஹ் நமக்கு எப்படி தயாராக இருக்கிறான் என்றால், நாம உலகத்திலே எத்தனையோ பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். சிறிய பாவத்திலிருந்து பெரிய பாவம் வரைக்கும் முடிந்த அளவுக்கு விலகி இருந்தாலும் மனிதன் என்ற அடிப்படையில செய்ய செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மை எப்படி அழைக்கிறான்? தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட, பாவம் செய்து கொண்ட என் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் அணு அளவும் நம்பிக்கை இழக்காதீர்கள், அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்க தயாராக இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். அப்ப நாம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவதற்கு ஒரு காலும் தயக்கப்படக்கூடாது. அல்லாஹ் இதை மன்னிச்சிருவானா, மன்னிக்க மாட்டானா, இதை மன்னிப்பானா, இதை மன்னிக்க மாட்டானா என்ற எந்த சந்தேகமும் நம்மிடம் இருக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க தயாராகத்தான் இருக்கிறான். அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி. அதே போல அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்லுகிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், அவர்கள் வெட்கக்கேடான காரண காரியத்தை செய்தாலோ அல்லது தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலோ உடனே அல்லாஹ்வை நினைத்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவர் யார் இருக்கிறார்? அவர்கள் தெரிந்து கொண்டே தாங்கள் செய்து வந்ததில் நிலைத்திருக்க மாட்டார்கள் என்று ஒரு மூமினுடைய தன்மை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப உலகத்துல ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் பாவங்கள் செய்வதில் யாராவது விதிவிலக்கு இருக்கிறாங்களா? கிடையாது. அப்ப முஸ்லீம் பாவம் செய்ய மாட்டான், முஸ்லீம் அல்லாதவன் தான் பாவம் செய்வான் என்ற நிலை இருக்குதா? கிடையாது. அப்படி ஒரு நிலை இருக்கும்போது ஒரு முஸ்லீம் எப்படி இருப்பான்? பாவம் செஞ்சிட்டான், வரம்பு மீறிட்டான் எனும்போது அமைதியாக இருக்காமல் நாம் ஒரு பாவம் செஞ்சிட்டோம் என்றால் உடனே அல்லாஹ்வை நினைத்து உடனே தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான் என்பதுல அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான்? என்னை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவர் யார் இருக்கிறார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ நாம இந்த வசனங்களின் அடிப்படையில ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானா, நம்ம தௌபா தேடுறோமே அல்லாஹ் மன்னிப்பானா என்ற அணு அளவு கூட சந்தேகம் வந்துடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் மன்னிக்க தயாராகத்தான் இருக்கிறான். நாம மன்னிப்பு தேட தயாராக இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியை நமக்கு நாமளே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப நாம மன்னிப்பு தேடினால், அதான் ஒரு பாவம் செஞ்சுட்டோம், அதை நினைச்சு அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவானா என்ற ஒரு அல்லாஹ்வை பற்றி ஒரு பயம் வருதுல, அதுவே நாம ஈமானோடு இருக்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளம். அப்ப அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் என்பதற்கு அந்த பயம் இருக்குதுல, அதை கண்டிப்பா அல்லாஹ் மன்னிச்சிருவான். அப்ப அல்லாஹ்வை பயந்து மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான் என்பதை முதல் தகவலாக நாம சொல்லிக் கொள்கிறோம். அதாவது என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நாம மன்னிப்பு தேடிய பிறகும் நம்முடைய மனம் ஒத்துக்கிறல, அதனால நோன்பின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானா என்றுதான் இந்த கேள்வி கேட்கிறாங்க. நோன்பு மட்டும் கிடையாது, நாம எந்த ஒரு வணக்கத்தை செய்தாலும் அந்த வணக்கத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை கண்டிப்பாக மன்னிப்பான் என்பதற்கு குரானிலும் ஹதீஸிலும் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், அபூதர் என்ற ஒரு சஹாபி, அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இத்தக்கில்லாக ஹைசுமா குந்த வ அத்பி சய்யாத்தல் ஹசனத தம்ஹுஹா. அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள், ஒரு தீமையை செய்து விட்டால் உடனே ஒரு நன்மையை செய்யி, அது அந்த தீமையை அழித்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சொன்னதாக ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப நாம என்ன விளங்குகிறோம்? ஒரு தீமையை நாம செய்து விட்ட பிறகு உடனே அது போன்ற ஒரு நன்மைகளை நாம வாழ்க்கையில செய்யும் போது அல்லாஹ் அதை அந்த தீமைக்கு பகரமாக இந்த நன்மையை ஆக்கி விடுகிறான். அப்போ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இல்லையா? அப்போ உலகத்துல நம்ம எந்த ஒரு பாவம் செய்தாலும் முடிந்த அளவுக்கு விலகி இருக்கணும். மீறி நம்மை அறியாமலோ அறிந்தோ செய்யும் போது அதற்கு நன்மைகளை நாம செய்தால் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல தொழுகையை பற்றி ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல ஒரு அந்நிய பெண்ணுக்கு முத்தம் கொடுத்ததுனால அந்த பயத்துல ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பரிகாரம் தேட வர்றாரு. எப்படின்னா, அல்லாஹ்வின் தூதரே, நான் அந்நிய பெண்ணுக்கு முத்தம் கொடுத்துட்டேன், எனக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாங்க. உடனே இந்த சஹாபி ரசூலுல்லாஹ் நம்மள்ட்ட பேச விருப்பம் இல்லைன்னு திரும்பி போறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் அவரை கூப்பிட்டு சொல்றாங்க. அப்பதான் அல்லாஹ் ஒரு வசனம் இறக்குறான். அதனால அந்த சஹாபிட்ட அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வ அக்கிமி ஸலாத்த தரஃபைன் நஹாரி சுலஃபம் மினல் லைல், அதாவது பகலின் இரண்டு ஓரங்களிலும் இரவின் ஒரு பகுதியிலும் தொழுகையை நிலைநாட்டுங்கள். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன ஸய்யிஆத், நன்மைகள் பாவங்களை அழித்துவிடும் என்ற இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறார். அப்ப இதை அவருக்கு ஓதி காண்பித்து விட்டு, இது போன்று நீ தொழுதால் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன குறிப்பிடுறான்? பாவங்களை வந்து நன்மைகள் அழித்துவிடும். அப்போ நம்முடைய நன்மைகள் இருக்குதுல, நல்ல காரியங்கள் நம்ம செய்யும் போது அது நம்ம செய்த தீமைகளை அழித்துவிடும் என்பதாக இஸ்லாமே நமக்கு வாக்குறுதி கொடுப்பதை பார்க்கிறோம். இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு முஸ்லீம் ஏதேனும் ஒரு பாவத்தை செய்து விட்டால் உடனே அவர் எழுந்து உழு செய்து தொழுது ஏன் சும்மா எஸ்தக்ஃபிருல்லாஹ, பிறகு அல்லாஹ்விடத்தில் அவர் மன்னிப்பு தேடினால் இல்லா கஃபரல்லாஹு லஹு, அல்லாஹ் அவரை கண்டிப்பாக மன்னிப்பான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாம தொழக்கூடிய இந்த தொழுகை இருக்குதுல, அது கடமையான தொழுகைக்கும் பல சிறப்புகள் இருக்கிறது. அது அல்லாம நம்ம செய்த பாவத்திற்கு மன்னிப்பு தேடுவதற்கென்ற இரண்டு ரக்காயத்து தொழுது நம்ம மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அப்ப தொழுகை மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று திக்ரு செய்தாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று நூறு முறை சொல்லுகிறாரோ, குத்தத் ஹதாயாஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கடலின் நுரையளவுக்கு மிகுதியாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாம இதை நூறு முறை ஓதினால் கடலின் நுரையளவுக்கு நாம செய்த சிறு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தியில சுபஹானல்லாஹ் என்று மட்டும் நூறு முறை சொன்னால் அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும் அல்லது நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த திக்ருகள் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இஸ்லாம் நமக்கு அற்புதமான வழிகளை சொல்லி காட்டுகிறது. அதே போல நாம் ஒரு பாதையில செல்லும் போது இடையூறு தரக்கூடிய ஏதாவது பொருள் கிடக்குது, கல்லோ முள்ள கிடக்குதுன்னு சொன்னால் அதை அகற்றி போடும்போது அல்லாஹ் அதற்கான மன்னிப்பை வழங்குறான். அப்படி ஒரு ச-, ஒரு நபர் இது மா-, இது மாதிரி ஒரு செயலை செய்த காரணமாய்க்காக கஃபர லஹு, அவரை அல்லாஹ் மன்னித்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த ஒரு சிறப்பும் நம்ம இது மூலமாக நம்முடைய பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளலாம். அதே போல நாம தர்மங்கள் செய்து விட்டால், தர்மங்கள் செய்தால் அந்த தர்மத்தின் காரணமாக நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதாக திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வ யுகஃபிர் அன்கும் மின் செய்யாத்திக்கும், நீங்கள் தர்மம் செய்தால் உங்கள் பாவங்களை அல்லாஹ் பரிகாரமாக ஆக்கி விடுவான் என்பதாக திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இதுவும் நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு அற்புத வழி. நாம எத்தனையோ காசு பணங்களை நமக்காக செலவு செய்கிறோம், அதை ஏழை எளிய மக்களுக்காக தர்மமாக கொடுத்தால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான். போன்று நாம் ஒருவருக்கு கடன் கொடுத்து அவர் சிரமப்படுகிறார் என்று நமக்கு தெரியும் போது அதை தள்ளுபடி செய்தாலும் நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செ-, சொன்ன செய்தியும் ஹதீஸ்கள்ல பார்க்க முடிகிறது. எனவே பாவங்கள் மன்னிக்கப்பட அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பாவ மன்னிப்பு தேடுவது மட்டும் இஸ்லாத்தில் சொல்லப்படவில்லை. மாறாக நன்மையான காரியங்கள் இது மட்டும் கிடையாது, இன்னும் நமக்கு எதெல்லாம் நன்மை என்று படுகிறதோ அந்த காரியத்தெல்லாம் செய்தால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன செய்யாத், நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும் என்று சொல்லக்கூடிய இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக அது நோன்பாக இருந்தாலும் எந்த வணக்கமாக இருந்தாலும் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என்பதை உங்களுக்குரிய பதிலாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.